வணக்கம் தோழர்களே. தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை தமிழ்நாட்டை உலுக்கி எடுத்தது, இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த ஒரு படுகொலை. இந்த படுகொலைக்கு பின்னாடி 11 பேரை நம்ம அரெஸ்ட் பண்ணாங்க நம்ம காவல்துறை. இந்த 11 பேருடைய விசாரணையில பல திடுக்கிடுகிற தகவல்கள் கிடைக்குது. இந்த அத்தனை செயலுக்கும் பின்னாடி ஒரு வழக்கறிஞர் இருக்கார், அவருக்கு துணையா இன்னொரு வழக்கறிஞர் இருக்கார். இதோட இந்த கூலிப்படை tamilnadu முழுவதிலும் இருந்து சேர்க்கப்பட்ட கூலிப்படையா இருக்கு. இது பேரதிர்ச்சி தந்திருக்கிறதா ஒன்னா இருக்கு. நேற்று இந்த விசாரணையின் அடிப்படையில 3 பேர் திருநின்றவூர்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களை தொடர்ந்து விசாரணை நடக்குது. என்ன அப்படின்னா, இந்த படுகொலைகள் எவ்வளவு திட்டமிடப்படுது, ஒரு சினிமாவை போல எப்படி நடத்தப்பட்டிருக்கிறது என்றதை இதுல இருக்கிற அதிர்ச்சியே. இந்த 11 பேரையும் கொண்டு போய் நீதிமன்றத்துல நிப்பாட்டி 7 நாள் கஸ்டடி வாங்கிச்சு போலீஸ். இந்த 7 நாள் கஸ்டடி டைம்ல ஒரு ஒரு குற்றவாளியும் தனித்தனியாக விசாரிக்கப்பட்டாங்க. மறைவான ஒரு ஏதோ ஒரு இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த 11 குற்றவாளிகளுடைய செல்போன்கள் பறிக்கப்பட்டது. இந்த செல்போன்கள்ல யார் யாரோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க என்கிற மொத்த டீட்டெயிலும் எடுத்திருக்கிறாங்க. அதோட இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு அசால்ட்டுக்கு, இந்த ஒரு கொலை குற்றத்திற்கு, கூலி செயலுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக மொத்த பேருடைய அக்கௌண்ட்ஸையும் எடுத்து இப்ப செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு உண்மையான தகவல் என்னன்னா, இந்த ஆற்காடு சுரேஷ் இருக்காப்புல அவருடைய தம்பி பாலாவும் இந்த மூளையாக செயல்பட்ட அருள் என்கிற வழக்கறிஞரையும் தவிர வேறு யாரும் பணமே இல்லாத ஆள். அத்தனை பேரும் பொருளாதாரத்துல நலிந்த பிரிவினரா இருக்கிறாங்க. இது பெரும் கொடுமையா இருக்கு. இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதையும் சேர்த்து நம்ம பேசணும். பொருளாதாரமற்ற பிள்ளைகளை அவன் படிக்க முடியாம அவன் பொருளாதாரமற்றவனா ஓரங்கட்டப்பட்ட குழந்தைங்க எல்லாம் ஒரு கட்டத்துல இப்படி ரவுடிங்களாக மாற்றப்பட்டு அரசியலற்றவர்களாக மாற்றப்பட்டு யாரை கொல்றோம் எதுக்கு கொல்றோன்னே தெரியாம நமக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய அல்லது நம்மெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தரையே நம்ம கொல்ல போறோம்ன்ற அறிவே இல்லாம கொலை செய்யறான்னா இந்த பின்னாடி இருக்கிற அரசியலை நம்ம பேசி ஆகணும், தீர்த்தாகணும், சரி செய்து ஆகணும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த கொலை குறித்து நீண்ட நேரம் விசாரிக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னா அருள் என்கிற ஒரு நபர். அவர் தான் வழக்கறிஞராக திருவள்ளூர்ல பிராக்டிஸ்ல இருந்திருக்கார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆற்காடு சுரேஷுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்குமான வழக்குகளை கையில் எடுத்து செஞ்சவர் அவர் தான். அவர் இன்னும் ஆழமா விசாரிச்சு பார்க்கும்போது மச்சான் முறை வருது, அவர் மச்சானா இருந்திருக்காரு. இதெல்லாம் வச்சுதான் இந்த ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பின்னாடி தொடர்ந்து இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணியிருக்கானுங்க. அந்த கொலைக்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வது நோக்கத்தோடு தொடர்ந்து பல கட்ட முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த கொண்டு வந்த வண்டிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திருடப்பட்ட வண்டி. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இது மாதிரியான ஒரு அசால்ட்டுக்கு போறாங்க அப்படின்னா திருடப்பட்ட வண்டிகளை தான் பயன்படுத்துவாங்க. அதுல போர்டை மாத்தி, அந்த நம்பரை மாத்தி, எல்லாத்தையும் மாத்தி தூக்கிட்டு வருவானுங்க. கடைசியில் அது பிடிச்சவங்க அதை ஓனர் பார்த்தா திருதுன்னு முழிச்சிட்டு இருப்பாரு. அது மாதிரிதான் இந்த முறை ஓனர்கள்லாம் சிக்கியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தனியா விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த பிடிபட்டவர்கள் எல்லோரும் யாருன்னு பார்த்தா தூத்துக்குடியில இருந்து 2 ஆளு, திண்டுக்கல்ல ஒரு ஆளு, சென்னையில ஒரு ஆளு, திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆள், இப்படி ஆளும் பேருமா வாங்கி நீங்க திரட்டி இருக்கிறானுங்க. யாரெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு மோட்டிவ்ல இருக்கிறாங்க, தொழில் போட்டியில இருக்கிறாங்க, யாரெல்லாம் பார்த்து பார்த்து திரட்டி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கானுங்க. இதுல பெரும்பான்மையா இருந்தவங்க கூலிப்படையை சேர்ந்தவர்கள். அதுல தூத்துக்குடியில இருந்து வந்தவங்க கூலிப்படை, அவன் கொல்றதான் அவனுடைய வேலையா. திண்டுக்கல்ல இருந்து பிடிச்ச ஒரு ஆளு அதிமுகவுக்கு நெருக்கமான ஒரு ஆளுன்னு சொல்லப்படுது. அந்த ஆளு அந்த ஊர்ல ரவுடியா இருந்திருக்காரு. இப்ப இந்த கும்பலை ஃபுல்லா வச்சுட்டு இந்த பிளான் ஸ்கெட்ச்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை போட்டது யாருன்னா இந்த அருள்ன்ற வழக்கறிஞர். சரி, யார் மூலமா போட்டாரியா அப்படின்னா அவருடைய நண்பர் இன்னொரு வழக்கறிஞர் இருந்திருக்காரு, அவருக்கு தெரிஞ்சவர். அவரை கூப்பிட்டு இவரை நீ ஃபாலோ பண்ணா உனக்கு நான் பணம் செட்டில் பண்றேன் அப்படின்னு இவரை ஃபாலோ பண்ணி தகவல்களை திரட்டி தர்றதுக்காகவே ஒரு வழக்கறிஞரை தனக்கு கீழே வேலைக்கு வச்சிருக்காரு. ஆனா சினிமாவில கூட எடுக்க மாட்டானுங்க. அந்த வழக்கறிஞருடைய வேலை என்னவா இருந்திருக்குன்னா, இவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி எந்த டைம்ல என்ன போறோம் ஃபுல்லா நோட்ஸ் எடுத்து பக்காவா ஒரு பிளானுக்கான மொத்த மெட்டீரியலையும் கையில கொடுத்துருக்கு. இப்ப கையில கொடுத்த உடனே அதை வச்சுதான் யார் யாரை பிடிக்கலாம் அப்படின்னு குழப்பி விடணும்ல. ஈஸியா சென்னை பகுதியிலிருந்து ஒரு கூலிப்படையை கூப்பிட்டு கொண்டோம்னா இன்னும் எளிமையா சிக்கிடுவாங்க. எப்படி இவங்க பயன்படுத்துகிற ஆயுதம், இவங்களுடைய ஸ்டைலு எல்லாமே இருக்கும். ஆனா இப்ப பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் இந்த வழக்கறிஞராக இருந்த இந்த அருளால தயார் செய்யப்பட்டு வேற வேற இடங்கள்ல இருந்து வாங்கப்பட்டு கொண்டு வந்த ஆயுதங்கள். கிட்டத்தட்ட இந்த ஆயுதங்கள் எல்லாம் கொலை நடந்த அன்னைக்கே சொன்னாங்க, இது தென் மாவட்ட ஆயுதங்களாக இருக்கிறதுன்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆயுதங்கள் தென் மாவட்டத்துல இருக்கிற கூலிப்படையோட கொண்டு வந்த ஆயுதங்கள். இந்த ஆயுதங்களை சேர்த்தது மாத்திரம் இல்ல, அதுக்கு பிளான் ஒண்ணு சொல்றாரு. பிளான்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த நரம்பை வெட்டினா ரத்தம் அதிகமா வெளியேறி காப்பாற்ற முடியாமல் போகும்னு ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷனுக்கு பிறகு எந்த நரம்பெல்லாம் வெட்டணும்னு ஒண்ணு சொல்லி அதை கரெக்டா முடிச்சிருங்கடா, அதுதான்டா மெயின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க இந்த கூலிப்படை. அது இல்லாம ஒரே இடத்துல போய் நிக்கல, 6 பேர் தானே அன்னைக்கு போய் வெட்டினானுங்க. நீங்க பாத்தீங்கன்னா அங்கங்க சதறி சதறி ஒரு ஒரு வண்டியை வச்சு நின்றுருக்கிறானுங்க. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நின்றுருக்கிறானுங்க. பெரிய பேரதிர்ச்சிங்க. இதுல ஒரு தோழர் கூட எழுதியிருந்தாரு, ஒரு ரைட்டரு, ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே தான் இவர் பக்கத்துல போனாரு தான் சொல்றாங்க.
யாரோ ஒருத்தன் போய் ஜெய்பீம் அண்ணே அப்படின்னு இருக்கிறா, அதை கேட்டுட்டு தான் இவர் பக்கத்திலே போயிருக்காரு பாவம். இப்ப பிளானை சின்ன சின்னதா சின்ன சின்னதா சின்ன சின்னதா பக்கா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கான் அந்த அருள்ன்றவன். இந்த திட்டமிட்ட படுகொலையை நிகழ்த்திய பிறகு இந்த கொலைகார கும்பல் திரும்ப திருநின்றவூருக்கு தான் போகுது. இப்ப திருநின்ற ஊருக்கு போன கொலைகார கும்பல் அங்க ஆயுதங்களை ஒப்படைக்குது. அங்கதான் வச்சு சாமியை எல்லாம் கும்பிடுறாங்க, புரியுதுங்களா? நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்ப திருநின்ற ஊர்ல ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு வந்துதான் இங்க சரண்டர் ஆகுறாங்க. அப்ப அவன் என்ன பண்றான், அந்த ஆயுதங்களை ஸ்பிளிட் பண்ணி 3 பேர்கிட்ட கொடுத்து வைக்கிறான். இப்ப என்ன பண்ணுது போலீஸ் அப்படின்னா, இந்த அருளுடைய போன்ல யார் யாரோடலாம் கான்டாக்ட்ல இருந்தாங்கன்னு எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து அதிகமா யார் கூட பேசினாங்கன்னு போய் பிடிச்சா 3 பேரை நேற்று காலையில பிடிச்சிட்டாங்க. அந்த 3 பேர்கிட்ட தனியா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த கொலைய ஒரு வழக்கறிஞர் திட்டமிட்டு இந்த கூலிப்படைகள்லாம் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னா, ஜெயிலுக்குள்ள தள்ளின பிறகும் இந்த கும்பல் கையில இந்த விரல் அளவுக்கான செல்போனு இருந்திருக்கு. நேற்று அதையும் பிடிச்சிருக்கிறாங்க. இது யாரு உதவுறா? அப்ப ஜெயிலுக்குள்ள காசு கொடுத்தா எது வேணாலும் கிடைக்குமா? சிறை நிர்வாகம் இன்னும் கவனத்தோட இருக்க வேணாமா? ஒரு பெரிய கொலைபாதகத்தை செஞ்சுட்டு வந்த கொலை குற்றவாளிகள் அவங்களுக்கு ஈஸியா செல்போன் எப்படி வந்துச்சு? முழுசா செக் பண்ணிட்டு அண்ணா கயிறை கூட அறுத்துக்கிட்டு தான் உள்ள விடுவீங்க. எப்படி இதை விட்டீங்க? அப்ப உள்ள இருக்கிற யார் கொடுத்து உதவுனா? அப்ப உள்ள ஏற்கனவே இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்களா என்ற கேள்வியும் நமக்கெல்லாம் வருது. அப்ப இந்த விசாரணை இன்னும் பல திடுக்கிடுகிற தகவல் வரும். நம்ம யாரோ ஆர்கேடு சுரேஷுடைய தம்பி அவன் தான் இவ்வளோ ஸ்கெட்சு போட்டான்னு பார்த்தா, லாயரா இருந்துகிட்டு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒருத்தன் கூட சில லாயர்களை சேர்த்துக்கிட்டு அவங்கள கூலிக்கே அமர்த்தி இவரை கண்காணிக்க வச்சு, அவங்களுக்காவது மூளை வேணாம், பொழப்பே போயிரும், வாழ்க்கையே போயிரும்னு தெரிய வேணாம், அவங்கள கூலிக்க வச்சு அவங்களும் வேலை இல்லாம இவர் பின்னாடியே அலைஞ்சு தேடி கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேல இவர் பின்னாடியே அலைஞ்சு குறிப்பெடுத்திருக்கான் அந்த வழக்கறிஞர். என்னத்த சொல்றதுங்க நம்ம, என்னங்க நடக்குதுங்க? ஒரு கொலைபாதக செயலை, ஒரு கொலையை இவ்வளவு எளிமையா செய்ய முடியும்னா என்ன மாதிரியான மனநிலையில இவர்கள் வளர்க்கப்பட்டிருக்காங்கன்னு இருக்குல்ல. ஒரு கெத்துன்ற பேர்ல ரவுடி சொல்றது அப்படி பயங்கர கெத்து அப்படின்னு, அதுதான் பயங்கரமா எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படணும் அப்படின்றது, இதெல்லாம் எங்க? உன்னை பார்த்தா மரியாதை வரணுங்க, எதுக்கு பயம் வரணும்? சக மனிதனை பார்த்தோன்னே மகிழ்ச்சியா சிரிச்சு கை கொடுத்துட்டு மரியாதை கொடுக்கணும், அதானே சரியா வளர்ந்துருக்கும்னு அர்த்தம். நம்மளை பார்த்து 10 பேர் தெரிச்சு ஓடுறாங்கன்னா நம்ம சரியில்லைன்னு தானே அர்த்தம். அதை கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு? ஸோ இந்த சமூகமும் அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டி இருக்கு. இந்த குழந்தைங்களை எல்லாம் படிக்க விடாமாக்கி பொருளாதாரமற்றவர்களாக்கி கூலிப்படையாக்குனதுல நமக்கும் பொறுப்பு இருக்கு.
சாதி சாதி சாதின்னு பேசி எல்லாரையும் ஓரங்கட்டி நாம மட்டும் நல்லா இருக்கணும். இந்த சமூகமும் குற்றவாளி தான். இந்த ரவுடித்தனம் பண்ண பசங்களை பூரா கெடுத்ததுல, அவங்களை இப்படி ரவுடியாக்குனதுல நம்முடைய பங்கு இருக்கு. நீங்க ஆயிரம் அரசியல் பேசுங்க, அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நாம சமூகம் சார்ந்த மாற்றத்தையும் குறித்து பேசணும். இது மாதிரி நாளைக்கும் ஒரு பெரிய படையை கட்டி கொண்டு வந்து நிப்பாட்ட போறான். காசு கொடுத்தா யாருன்னே தெரியாதவங்களை கொன்னு தீர்க்க போறானுங்க. அப்ப இதை குறித்தும் லாங் டேர்மா அரசு யோசிக்கணும். இந்த அதிர்ச்சிகரமான தகவலுக்கு பின்னாடி இருக்கிற சமூகம் சார்ந்த அரசியலையும் அரசு கையில் எடுத்து அதை குறித்த விவாதத்தை நடத்தி அதை சரி செய்வதற்கான சூழலையும் உருவாக்கணும். இல்லைன்னா இது பேரிழப்பா போகுது. இந்த சமூகமே குற்ற சமூகமா போயிடும். நீ எந்த சமூகத்துல கல்வியும் பொருளாதார தன்னிறைவும் இல்லையோ அந்த சமூகம் குற்ற சமூகமா மாற்றப்படும். அங்க சாராயம் காய்ச்சுவான், அங்க கொலை பண்ணுவான், செயின் அறுப்பான். அப்ப இந்த குற்ற சமூகத்தை சரி செய்யணும்னா சமூகம் சார்ந்த முன்னெடுப்புகளையும் சேர்த்து நாம பார்க்க வேண்டி இருக்கு. அதுதான் இந்த கொலை நமக்கு உணர்த்துகிற பாடமா இருக்கு. இன்னும் என்னென்ன திடுக்கிடும் தகவல்கள் வருமோ நினைக்கவே அப்படி இருக்கு.